அது அந்த தக்காளி குழம்பு போடுறது.
நக்கல் நக்கல்.
இல்ல, அம்மா வித்தியாசமா இதெல்லாம் பாக்குறேன்.
இப்போ நல்லா இல்லை பூசி, நல்லா இல்லை. அம்மா அவ்வளோ இரும்பு கை தானே.
சொல்லித்தான் சுட்டது.
மெதுவாக போடணும். இப்படி அலசி அலசி போடாதான் பார்க்க வரும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை இல்லை. இன்றைக்கு வந்து நாங்கள் வசந்த அண்ணா வீட்டை வந்து நிற்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எங்களோட வீடு வந்து கட்டி தந்த அண்ணா வேணன் அண்ணான்னு சொல்லி எங்களோட வீடியோவில் வந்து அவர் நிற்கிறார். அப்போ அவருக்கு வந்து இன்றைய தினம் வந்து பிறந்த நாள். அப்போ அவங்க நேற்று தினம் கால் பண்ணி சொன்னார் வீட்டை இன்றைக்கு வர சொல்லி. அப்போ நாங்களும் எல்லாரும் வந்து வந்த நாங்கள் பிறந்த நாளுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெண்டு விதமான ரஜ்ஜியல் காய்ச்சி இதெல்லாம் விதவிதமாகலாம் சமையலுக்கு வந்து ரெடி பண்ணி கொண்டிருக்கணும் உள்ளுக்கு இருந்து. இப்போ வந்து யார் சமைக்க போகிறேன்னு உண்மைக்குமே தெரியாது. இந்த அவாவுக்கும் வந்து அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா. அவள் வந்து 7 மாதம். அப்போ அவங்களுக்கு வந்து கடும் வேலைகள் வந்து செய்யக்கூடாதானே. அப்போ அதுக்காக வந்து நாங்களும் வந்து எல்லாருமே வந்து வேலைக்கு வந்துட்டோம். அப்போ வந்து இப்போ வந்து கிச்சனுக்கு வந்து தடல் சமையல்கள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இப்போ நானும் வந்து அந்த இடத்துல வந்து கலந்து கொள்ளணும். இப்போ வந்து நான் வந்து வீடியோ தொடக்கிற கையில் நிற்கிறேன். இப்படி தொடக்கிட்டு வந்து கிச்சனுக்குள்ளே போய் என்னென்ன சமையல் வந்து நடக்குதுன்றதை நாங்கள் போய் பார்க்கலாம். வாங்கோ வாங்க.
அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சமைக்க பொரியல், கறிகாய்ச்ச பொரியல். ஐயா, வீட்டையும் நீங்கள்லாம் சமைச்சு நாசமாக்குறீர்கள். சில வளண்டுக்கு அம்மு கூட்டி இருக்கிறபடியாக கொஞ்சம் ஓகேயா இருக்கும். ஓவோ இஞ்சி ரசிச்சர் கூட சண்டை நடக்குது இந்த ஆத்து.
அது கட்டி கொடுக்குறாங்க காங்கையில். பத்துதோ பத்துதோ யார்?
எப்படி பிறகு வச்சனான்னு பார்த்தீங்களோ? உங்கள் பேர் எரியாதான் உண்டு. இங்கே விறகுக்கு பஞ்சம் இல்லை போலேக்கு.
விறாக்கு தேங்காய்க்கு.
தேங்காய்க்கும் பஞ்சம் இல்லையே.
கொஞ்சம் எத்தனை என்ன மருந்து இருக்கு?
ம். அண்ணி ரோல் சாப்பிட்றீ, வடை சாப்பிட்றீ போலேக்கு. ஆனால் அவ தான் புடி வர்றா.
அது தெரியாத.
சரி, அடுப்பை மூட்டுங்க முதல்ல வார்.
அம்மூட்ட பொறுப்பு கொடுத்தாச்சு.
கட்சி கறி, நான் கோழி கறி, நீ மாட்டுக்கறி.
பொறுப்பு வேண்டாம். ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டோம்.
இப்போ ரெண்டு பேரும் செல்ல வாங்க, நான் பொறுப்பேற்கிறேன்.
அப்போ சாப்பிட்றது
சும்மா விளையாடி கொண்டு என்ன போட்டு வறுக்கிறீர்கள்?
இது ரஞ்சிதர்
நல்லா போய்க்குது போலேங்க.
நல்லா அடுப்பு பெரிய இப்போதான் சூடு பிடிக்குது.
இப்பதானே யாரை தானே பிரிச்சது?
வேற யார்
மாமாவோ?
நல்ல இந்த
மறுபட்டம் இருக்கிறீங்கள?
ஓ, சும்மா சில பேர் பறக்காம தான் போட்டு அடிக்கிறது.
ஓ அது நார்மல் லைட்டாக வறுபட்டாக்கா
வாசம் தெரியலையே.
ஏன் நான் வறுத்து போடுறதா வாசம் கூட வருது. நீ என்ன செய்யறாம
நீ எண்ணெய் விடணும்.
தேங்காய் எண்ணெயா?
இல்லை, நல்ல
பாருங்க நீ
விடுங்க. நான் என்ன நிறைய நல்லா
ரெண்டு
ஆ,
கூப்பிடாத இருக்காங்க.
தண்ணியில் நான் காய்ச்சப்பட்டேன்.
ஓ, நீங்க தண்ணியில காய்ச்சுவீங்களா?
டீ என்ன பழக்கம்?
நாங்க தண்ணியில காய்ச்சினாங்க, நல்லா இருக்கு.
அப்படின்னா பொரிச்சு காய்ச்சல,
அன்றைக்கு நான் சமைச்சு கொடுத்தேன். நான் தண்ணியில் காய்ச்சி வேறு லெவலில் இருந்து
தண்ணியிலையோ நல்லா இருந்தது. இல்லை,
அது பொரிச்சு காய்ச்சினீங்களா?
பொரிச்சு தான் காய்ச்சினான்.
அது பொரிச்சு காய்ச்சலாம். அப்படியேண்டா
பொரிக்காமலும் காய்ச்சலாம்.
பொறிக்காம நாங்க பொறிக்கிறோம் விட்டு வச்சு.
தண்ணியில் காய்ச்சி
இப்போ அண்ணி நல்லா சமைப்பா சமைப்பான்றீங்க, தண்ணியில் அங்கறி காய்ச்சிடவா?
நான் சாப்பிடுவேன், நல்லா இருக்கும். இப்போ இது அம்முன்ற கறி தானே, பாப்பா என்ன செய்யறாங்க?
ஐயோ, இங்க
அம்முக்குட்டி கையெல்லாம் கோலங்களோட வந்திருக்கா.
நேற்று கல்யாணம் வீட்டுக்கு போனாங்க.
கோலங்கள் கோலங்கள் யாருக்கு?
அங்கே
என்ன வீடியோ வருது?
நாங்கள் நேற்று போடையில
நேற்று கல்யாண வீட்டுக்கு போனபடியா போட இல்லைண்ணே.
கொஞ்சம் பிஸி ஆயிட்டு கல்யாணம்.
ஆ, அடுத்த சமையல்காரி வாராவா?
அடுத்த அம்மா என்ன போடுறது?
அடுத்தது இது வெங்காயம் சாப்பிடு.
இந்த கருவேப்பட்டா கடைசிக்கு.
ஓ, அது இல்லை, வதங்கி கொண்டு வர வாசம்.
என்னன்னு உங்களுக்கு அவள் சொல்லி தர வேண்டியா கிடக்கு.
அதுதான்
ஏன்டா அத்தைக்கு தெரியாம இருக்குது.
இதை வர இதை பிச்சு போடுறோம் வேணாம்.
ஓ,
ஏன் இறைச்சிக்காரி பிழைச்சா உன்னை சாட்டி போட்டு ஓடுறதுக்கு?
அதான் என்ன,
இங்க கூட கூட இல்லை.
ஆனால் நல்லா வச்சு போடட மாட்டேன். அவ ஏதோ கட்பாதி எல்லாம் கட்டிட்டு போறா.
யார்?
என்ன பேர்?
அத்தை சொல்லுங்க, நீங்க மத்திய
ஆ அதுதான். பச்சை மிளகா எப்போ போடுறது?
பச்சை மிளகா கொஞ்சம் தாள போடுவோம்.
கொஞ்சம் தான்.
பெருஞ்சீரகம் தாங்க வாவ.
ஓ கரெக்டு.
ஓ,
கடுகு நாங்கள் போடுறோம் இல்லை கரெக்ட்.
ம்,
பச்சி கறி கடுகு போடுறது நாங்கள் போடுறோம்.
போடுவோம் சில பேர்.
ஆனால் பெருஞ்சீரகம் போடலாம்.
கொஞ்சமா போடுங்க. என்னடா அந்த இதுக்கு இருக்கும்.
போடுங்க சார்,
நான் இன்னும் போட்டு போடுங்க. அதுக்காண்டி ஆடுங்க கொஞ்சம் வருங்க. சரி சரி சார், இனி இது பதங்கும்.
பாருங்க
இப்போ அம்முக்குட்டி பாட்டு ஒன்று பாட போகிறா.
என்னவா என்னவா?
பாட்டு போடலாம்.
ஓ
இந்த களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு பாட்டெல்லாம் பாடுறவேல்.
ஆமா, அனுஜ பாடு. அனுஜ குரலண்டா.
ஆனால் எழுத்துடுங்க
ஏ பக்கத்தில் நீங்கள் நின்று பாட்டு வேறு.
பார்த்தீங்க.
இது பீ வெங்காயம் என்ன?
ஓ,
என்ன பொன் கலரில் வரும்?
கொஞ்சம் வதங்கினா தான் நல்லா இருக்கும்.
பச்சை மிளகு போடுறோம்.
அது அந்த தக்காளி பழம் போடுறது போடுவோம்.
போடுறோம்.
அது என்னது கனவு?
நக்கல் நக்கல்.
இல்லை, அம்மா வித்தியாசமா இருக்கெல்லாம் பார்க்குறேன். ஒவ்வொரு சமையலும் ஒரு விதம் தானே.
அம்முக்குட்டி சத்தியமாக சாப்பாடு சரியில்லாம வந்தா பச்சை மட்டை அடிதான் வேண்டுவாயா?
அடுப்பு போட்டு
ஐயோ எனக்கு தெரியும். நான் என்ன அத்தை அனுமதி சொல்றேன் அப்படியே போடுறேன்.
எங்க இந்த வீடியோ பார்த்தா தெரியுதானே?
நல்லா இருக்கும்.
அம்மா சொல்கிறோம் செந்துறோம் நல்லா காய்ச்சி வராங்க கறிக்கணும்.
ஓ
உண்மையாக சொல்கிறேன், நல்லா இருக்குமா?
இது இந்த வதங்கின பாட்டியே காணையில அதுதான் நேரம் செஞ்சது.
அது அந்த காற்று பிடிக்காதாம, அந்த வெக்க பிடிக்காத, காத்தால சாரி காத்தால வெக்க பிடிக்காத.
காற்று பிடிக்காதா? ம். அப்போ நல்லா வதங்கட்டும் கொஞ்சம்.
ம் பச்சை மிளகாய் இல்லையே. இல்லை இதுல லட்சுமி சொல்ல சொன்னோம் எனக்கு கொண்டு போட்டா 100 வந்து
நல்லா வதங்கிட்டோ
ஓ நல்ல வடிவா வதங்கிட்டு. நாங்கள் அடுத்தது என்ன போட போறோம் தெரியுமா மாமா?
போடக்க தெரியும் உங்களுக்கு என்ன போட போறீர்கள்?
நாங்கள் அடுத்தது ரம்பையிலையும் கருவேப்பமில்லை.
ஆ, ரொம்ப இப்பயே போடுறதே.
ஓ இப்போ கொஞ்சம் போடுறது, ரக்கை கொஞ்சம் போடுறது. நீங்க புறா போடுறது இல்லை.
ஓ இல்லை, இப்பயும் போடுறோம் நாங்கள்லாம்.
ம்
பச்சையை கண்டோன்னா சாதம் தெரியல.
சரி, அடுத்தது இங்கே இருக்குல்ல
இந்த பச்சை மிளகா
வாங்க.
போட்டு தனியாக
ஓ போடுங்க.
ஆ, இது என்ன பச்சை மிளகாய்?
பச்சை மிளகா. சமையல்காரரை பார்த்தீங்களோ? அப்போ இஞ்சி போட்டுட்டியோ?
இல்லை இஞ்சி போட போகிறோம். தக்காளி காணும் ரெண்டுக்கும் தேவையோ?
ஆ, தக்காளி பழம் கூட போட்டுருவதோ? மாற்றி வச்சு கறிக்குங்களோ? பாருங்க, வடிவா இருக்கு.
தக்காளி பழம் என்ன
தக்காளி பழம் நல்லா இருக்கு. தக்காளி பழம் எனக்கு எல்லா கறிக்கும் போட விருப்பம்.
எனக்கு விருப்பம், நானும் போடுவேன் எல்லாத்துக்கும்.
தக்காளி பழம் இல்லாட்டி சமைக்க பஞ்சியா இருக்கு.
ம் அடுத்தது நாங்கள் புளி, இஞ்சி புளி என்ன அதையும் போடுவோம்.
இடிச்சு வைக்க
இடிச்சு வச்சு
இந்த மனம் வர போகுது. கருவேப்பிலை போடுறது
கருவாம் போட போகிறோம். இது கொஞ்சம் இதண்டாட்டும் அதை தட்டி அந்த இதண்டை போட்டு விட்டா
இப்படி வேணாம் சமையல்
இல்லை,
அனுமதி தாஜா வைக்கணும். அதான் சரி.
பார்க்க நல்லா கிடக்கு. சரி, நாங்கள் இங்கே நிற்கிறோம். அதை காட்டு வெக்காட்டிக்கு என்ன?
ஓ மற்ற இதுல சட்டியில பட்டாலும் படுகாது.
ஓ, சட்டியில் படாத மூத்தில் படும்.
அப்போ கருக்க பொரியல்.
நான் முதல்ல வெள்ள என்னது சொல்லுங்க
தெரியும் உங்களுக்கு.
தெரியும்.
நாங்கள் ஒளிவு மறைவில்லை. தக்காளி பழம் போட்டால் தான் கறிக்கு டேஸ்டாக இருக்கும்.
அது ஒரு நல்லா இருக்கும்.
கறிக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
எல்லா கறிக்குமே நல்லா இருக்கும்.
மீன் கறிக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
நானும் மீன் கறிக்கெல்லாம் போடுவேன்.
ஆனால் என்ன கூடுதலாக தக்காளி பழம் பஜ்ஜியாக சாப்பிடலாம், கறிகளுக்கு ஊற்றி சாப்பிடக்கூடாது.
தக்காளி பழம் போட்டு பூசலாம், நல்லா இருக்கும்.
ஆ, பூசுறீங்க போல எனக்கு.
அப்போ நல்லா இல்லை பூசி, நல்லா இல்லை.
ஆ இல்ல இது சில பேர் கொத்து வர பிறகு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
ம்.
இருந்துட்டு தான் போடுவோம். ஒவ்வொரு நாளும் சொன்னா வடிவா இருக்கு. ஊற்றலாம் கொஞ்சம். அதான் அந்த பட்டை கட்டாது போல.
எல்லாம் உடைச்சாச்சு.
ஆனா இஞ்சி வாசத்தை காணல.
ஓ, என்ன? எனக்கு காணாது.
அப்படி அது காற்றுக்கு அள்ளி கொண்டு போகுதா?
அப்படின்னு.
மாட்டிறைச்சிக்கே உருளைக்கிழங்கு போடுறேன்.
கடிக்கிறது.
எப்படி நல்ல பெரிய சமையல்காரரா தான்.
ஏண்டா அங்கே வீட்டை எல்லாரும் போடுறது என்ன?
ஓ, போடுறது. சரி, அடுத்தது நாங்கள் உருளைக்கிழங்கு போட போறோம்.
உருளைக்கிழங்கு போட போறீங்க?
போட போறோம்.
சரி.
உருளைக்கிழங்கு போடுறோம்.
இல்லை, அது வச்சுக்கு. எல்லாம் அரைவாசி அளவு. குழம்புக்கு டேஸ்ட் தானே போடுறது.
ஓ. சரி.
வச்சியே போட்டேன். அப்படியே கொண்டு அப்படியே கொண்டு
மெது மெதுவாக போடணும். இப்படி அலசி அலசி போடாதான் பார்க்க ஒரு வடிவாக இருக்கு.
உங்களுக்கு எப்படி நம்ம இருக்கு விளாசி அலாசி போட்டு.
கவனம். கவனம், சட்டி சரிஞ்சும் போடும்.
அப்படி இவ்வளோ.
உப்பு கொஞ்சம் மேலே போட்டு.
மற்றது உப்பு போடுறது, உப்பு போட்டு அவிய விடணும்.
உப்பு போட்டு எடுக்க மாட்டோம்.
உப்பு போட்டு. சரி, அடுத்தது நாங்கள் உப்பு போட போகிறோம். என்ன? அள்ளி போடுறதோ? இல்லை, கொஞ்சம் போடுவோம்.
பிறகு பார்த்து போடலாம் தானே.
என்ன இது கல் உப்பு இல்லை.
நல்லா வதக்குவா தெரியுமா?
நேரா.
சரி.
குளறி குளறி வதக்குவோம்.
அடுத்து தூள் போடுறது இல்லை.
தூள போடுறோம்.
தண்ணி விட்டு அவிய வைக்கணும். ஏன் இதை தானே போடுறீங்க? உங்களுக்கு தெரியுதா? அடுத்தது தண்ணி.
காணாது உலக. ஊற்று ஊற்று அதே.
கண்ணுக்கு போகும்.
கொஞ்சம் தண்ணி எடுத்து வந்து விடுங்கணும்.
இல்ல. காணும், இப்ப அவிக்க இது இதுவுமே இல்லை, அவிக்கணும், ரச்சி நல்லா.
அது தண்ணி வருமோ என்ன?
நோ. காணாடி திருப்பி
தூளே போட்டு அவிய விடலாம்.
இது கொதிச்சு வந்தோடனே திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் தூள் போடணும்.
நாங்கள் போடுறோம்.
நீ போடுறதுனால போடலாம்.
நல்ல சமையல்காரரை விட்டுக்கிறேன் வந்து.
ஒரு ஆள் சமைக்கிற மாதிரி சமைங்க.
ஆ, அதான் இது
அம்மா பொறுப்புல கொடுக்குறேன்.
அப்போ குழப்பாத, எங்கள் அம்மா குழம்பிடுவாள்.
இங்கெல்லாம் குழப்பம். சரி, அப்ப இது நல்லபடியா அவியட்டும்.
ஓகே, நாங்கள் இப்போ தூளை போடுவோம் என்ன?
ஓ, போட்டு அவிய அப்படி வைப்போம் நல்லபடியா.
அப்படி இடிச்ச தூள்.
யாருக்கு நீங்க அடிச்சு வந்தீங்களா வரைக்கும்?
ஓ, வரையக்க கொண்டு வந்து கொடுத்தனாங்க காமன்.
ஆ.
நீங்களே பக்கப்படுறீர்கள்.
நானும் தூள் வேண்டத்தான் வந்து நிற்கிறேன்.
அப்படி தர மாட்டேன்.
ஏன் தூள் உங்களுக்கு?
மீன் குழம்பு வைக்கிறேன்.
ஆ, இறைச்சி கறியும் இஞ்சால தாங்க, நாங்கள் காய்ச்சிடும்.
ஓ.
உங்களோட பொறுப்பு தர மாட்டேன். பார்த்தீங்களா? காணுங்க காம.
வேணாம், பார்த்துட்டு.
நீங்க அவ்வளோ நேரங்க இருந்தது ஒரு ரச்சிக்கறி காய்ச்சறது.
அதுங்க வெக்க பிடிக்காதா?
வெக்க பிடிக்காதான்.
இந்த கண்ணெல்லாம்
பின்ன நாங்கள் என்ன அடுப்பில் வச்சு போட்டு சும்மா காய்ச்சி கொண்டு இருக்கோமே.
நான் சோறு சமைச்சு பருப்பு வெள்ளைக்கறிக்கு இது கத்தரிக்காய் வாழைக்காய்
வாயெல்லாம் கிள்ளி எறிய போகுது தூள் கம்முண்ட.
மீன் குழம்பு.
அதான் போட சொல்லுவா தூளா.
அம்மால போய் தெரியுமோ?
மாட்டுறச்சி கொஞ்சம் கூட ரெண்டா நல்லதுதான்.
ஆனா ரச்சி கறி என்றாலே உரைப்பு தானே இருக்கும்.
இது காணாது.
காணும் போங்க, அவிஞ்சு வேற அப்படியே வருமல்ல. மற்ற நல்லா இடிச்ச தூளும் இல்லை வாயில. அப்புறம் வாயெல்லாம் கிள்ளி பிடிக்கும்.
தண்ணி
அப்புறம் சாப்பிடுறது
எனக்கு கண்டாலும் காணாம தான் இருக்கிறது.
தெரியும்.
சரி, பார்த்துட்டு போவோமே.
ஆனா அதான் கண்ணாடி போடுவோம்.
காணும் காணும் காணும்.
இந்த உரைச்சா நீங்க சாப்பிட மாட்டீங்க.
என்ன செய்யற, ரச்சி தானே மழை சாப்பிடுவோம்.
அம்மா பார்த்து சொல்லுங்க, தூள் காணுமே?
இப்படி பார்த்தா நமக்கும் தெரியும்.
மாட்டு காணாது.
என்னம்மா
காணாது.
கடிக்கும்.
கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும் பாப்பா. ஆனால் காணாது.
கொதிச்சாதான் சரி. காணாதோ?
காணாதுதான், கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க.
லட்சுமி அக்கா அந்த பிரிச்சது உள்ள எல்லாத்தையும் வேண்டுவாங்க.
உரைப்பு கூட போட்டானே.
இல்லை, மாட்டிறைச்சி இல்லை, இது கோழிறைச்சியெல்லாம் கொஞ்சம் காணும்.
இங்கே மூடிட்டு போகிறேன்.
மாட்டிறைச்சி தான்.
மாட்டுறச்சி என்ன காணாது. பார்த்தீங்களா? சாப்பிட்ற நீங்கள் மாட்டுறச்சி சாப்பிடுங்க.
அதுக்கு இங்கே மாட்டு தான் ஒரு விருப்பம்.
ஆனால் இங்கே நல்ல ரஜ்ஜி நான் சாப்பிடுவேன்.
என்னது நீங்க சாப்பிடுறீங்களோ? நானே சாப்பிடுறேன்.
இங்கே வந்து அடிக்கிற ரஜ்ஜி தானே வேண்டது என்ன? பங்கு பங்கா
நாங்கள் அடிக்கிறது.
அடிக்கிறா அந்த உண்மை அது நல்லது பங்கு. என்ன இந்த கடையில் வாங்குறதான் ஒரு மாதிரி வர்றது.
ஆ, பார்த்தா இல்லை, அது ஒரு மாதிரி.
ம்,
பசு அடித்து போட்டு தருவிடும் என்ன கடையில்.
அதுதான். ஆனால் இது நல்ல கொழுப்பு பிடிக்கும்.
கொழுப்பு தான் பசு.
என்னண்டு
ஆ, கொழுப்பு தான் பசுவா.
அச்சோ,
அப்போ இது
அவங்க கலந்து வந்திருப்பாங்களே இப்போ உங்களுக்கு கலந்து வந்திருப்பாங்களா?
என்ன தெரியுது?
அதான் நாங்கள் கூடுதலாக அடிக்கிறது.
பார்த்தீங்க, நாங்கள் என்ன நினைக்கிறது, அந்த காளை மாட்டுக்கு தான் கொழுப்பு கூட இருக்குமுண்டு, பசுக்கு தான் கொழுப்பா.
கொழுப்பு வந்தா நல்லது.
ஏண்டா அதானே பால் சுரக்கிறது.
ஆருக்கு தெரியும் முதல்ல. எல்லாம் சாப்பிட வேண்டிய மூடி விடுவோம்.
கடையில் பண்ணுறது ஒன்றும் அவன் சொல்லித்தர மாட்டான் எங்களுக்கு.
ம் ம் நல்ல நான் தருவேன்.
ஆ, நல்லதுண்டா. அகப்பியை வச்சுட்டு மூடுங்கோ.
நல்ல பெரிய மூடி.
அகப்பியை உள்ளுக்கு வையுங்க ஒரு பக்கமாக வச்சுட்டு மேலே. ஆ, அப்படி ஒரு பக்கமாக வச்சுட்டு அப்படி மூடுங்க.
சோ அவ பெரிய சமயக்காரன்.
அதுதான்
உங்க இப்போ திறந்து பார்க்க போகிறாள் சட்டியை.
அவிஞ்சிட்டு சரி, வத்தி வந்துட்டு
அம்மா அவ்வளோ இரும்பு கை தானே.
நல்ல கையா தான் கிடக்க முட்டை.
ஐயோ, சொல்லித்தான் சுட்டது இவ்வளோ நேரம் சுட்டேன்.
ஆனால் தூள் கணக்காக வந்துடுச்சு.
ம்.
ஏன்னாம்மா
ஆனா நல்ல வடிவா வந்துட்டு எனக்கு
எரி என்ன செய்ய போகிறோம்னா ரஜி சரக்கையும் போட்டு ரம்பையிலையும் போட்டு அப்படியே மூடி விடுவோம்.
ரம்பையிலையும் போட்டு ஓ, மூடிட்டு போய் இந்த ரக்கையை தேசியா குடி விடுவோம்.
என்ன மூடி விட்டு எல்லாம் அப்போ என்ன
தேசியா உங்களுக்கு தெரியாது சும்மா
ஓகே, அப்படி நாங்கள் அப்படியே சாப்பிட பார்ப்போம். வேணாம்.
ஓ, அப்ப நாங்கள்
ஆடா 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 ஆடுறா.
ஜெகண்டாச்சு குத்தன் மடிவா அவனுக்கு எதிர்ப்பு.
இந்த தேப்பன்ற பிறந்த நாளுக்கு காவடி, முள்ளு குத்தி காவடியா காவடியே.
சரி ஆடு ஆடு மெல்லமா ஆடு மெல்லமா ஆடு
ஆ ஓ அம்மா செடல் செடல் பிடிக்கிற ஆள்.
ஆடு. அங்க பார்த்து கொண்டாடு சித்தா பார்த்து கொண்டாடு.
நீங்கள் பாட்டு படிக்காம ஆடுனா ஆடுவான் அவன்.
ஆடு என்னடா வெயிலுக்கு போற?
ஆடு.
இங்க வா இங்க வா, அங்க போகாத, இங்க வா,
இது என்ன தூண்டில்ல மீன் பிடிக்கிற மாதிரி இழுத்து வச்சு கொண்டு நிற்கிறேன்.
இங்க கிட்ட வா, இங்க இங்க வா, அங்க போக கூடாது வெயில். அங்க காவடிக்க வைக்கணும். என்னப்பா காவடிக்க விழுத்தி போட்டு நிமித்தி வை காவடிக்க.
ஐயோ நேத்தில காவடி விழக்கூடான்றது என்ன?
நிமித்தி பிடிச்சி அங்க வாங்க. காவடி வெறுத்து போச்சு.
ஆடா ஆடா ஆடு
ஆடுறா அம்பி, காவடியை பிடிக்க தெரியாது. அப்படியா அப்படி மரியா பிடிச்சு கொண்டு ஆடு.
ஆடு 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 ஆட யாரு ஆட யார் ஆடு. இந்த ஆடுற அங்கிட்ட அவன் செடல் பிடிச்சி களைச்சி போட்டான்டா.
தம்பியாடு தம்பியாடு. ஆ அதுதான் ஆடு. காவடி ஆடி ஆடி ஆடு. அங்க வாங்க சித்தா வேற
அதான் குடு குடு மோளம் மாடிங்க ஆடுறதுக்கு. சுத்தேல சுத்தேல
அங்க வேற அங்க வேற அங்க சித்தா வேற. காவடியை நிமித்தி ஆடப்பா, நிமித்தி ஆடு, நிமித்தி. அங்க வேற அங்க வேற.
அவன் ஆடுறான் அவன் ஆடுவான் விட்டா. அம்மா அம்மா அப்பான்ற பிறந்த நாளுக்கு காவடி என்ன எடுக்கிறான். நேத்தி என்ன கடன் நேத்தியா? இங்கே அவன் செடல் பிடிக்கிறான் சுத்துறான். அழகு குத்து இல்லையா இப்போ? அழகு இஞ்சி வா, அழகு குத்து இல்லையா உனக்கு இப்போ? ஆ இது தம்பிக்கு அழகு குத்து இல்லையா லட்டு? என்ன சரி நேத்தி முடிஞ்சுது. அப்போ நீ இறக்குறானே.
காவடி ஆடினது
இப்போ கடற்குடலான விருந்து வந்து ரெடி. என்ன தண்ணியை கொண்டு வந்து முன்னுக்கு வச்சிங்களா?
ரெடி ஆயிட்டு.
தண்ணியை குடிச்சிட்டு சாப்பிடலாம் விடணும்.
ஓ
ஆ இந்த பாருங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்கோ.
இவாருங்க என்னென்னு
சொல்லுங்க அம்முக்குட்டி என்னென்னு.
பார்த்தீங்கன்னா சோறு. இது என்ன சோறுண்டா பால் பொன்னியா அரிசி சோறு.
ஆ இது சோறுன்றதுக்கும் தெரியாது.
அப்புறம் இஞ்சால நீங்களாம் எனக்கு சொல்ல சொன்னீங்க.
நான் சொல்ல சொன்னா நீ சொல்றது
மற்ற கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, இஞ்சால பருப்பு, இஞ்சால ரச்சிக்கறி.
என்ன ரஜி?
மாடு கோழி எடுத்து நுரையில.
அப்போ கோழி வேண்டாம், நாங்கள் மாட்டு இறைச்சி தான் கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றோம் நாங்கள்.
ஓ
அப்போ என்ன இப்படி சாப்பிடுவோம்? இல்லை கறியை விட்டு தான் இருக்கீங்களோ?
இல்லை கறியை விட்டுத்தான் நீங்கள் இப்படி சாப்பிட்றனா பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
விட்டு தாங்க. ரைட். ஜாட்டியோ சுடு தண்ணி.
இந்தாங்கோ வெள்ளைக்கறி உங்களுக்கு காரம். ரஷ்மி அத்தை, டென்சி அத்தைக்கு.
எங்க பிறந்த நாள் காரண காணையில் நினைக்க போறீங்க? ஆளுக்கு இன்றைக்கு ஒரு வேலை ஒரு அவசரம் ஒன்று சொல்லி போட்டு வேலை ஒன்று புது வேலை ஒன்று பார்க்க போட்டேன்.
யோ.
இப்போ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்த நாங்கள் வருவார் வருவார் 2:30க்கு மேலே ஆயிட்டு இன்னும் காணையில். நாங்கள் சாப்பிட வலிக்கிறோம், பசி தாங்கில.
காணையில்.
அது முறைச்சியை கண்டோடனே நல்லா பசிக்கும். என்ன நீ? அண்ணி நீங்கள் மாட்டை சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்க.
ஓ, நாங்கள் போய் கோழி எடுத்து கொண்டு வரோம்.
அதான் ஜோசியம் நிற்கிறீங்களா? என்ன செய்வா?
நான் போய் கோழி எடுத்து கொண்டு வரேன்.
கோழி எடுத்துட்டு
ஓ, எடுத்து கொண்டு வரேன்.
சரி எடுத்துக்கொண்டு வாங்க.
சரி, நீங்கள் சாப்பிடுங்க.
ஓ, கொஞ்சம் மேசை உயர்ந்த மாதிரி இருக்கு.
ஓ இல்லை, நீங்கள் கட்டி ஆகிட்டீங்க.
ஓ போல கொஞ்சம் புள்ளி விடாதான் உருளைக்கிழங்கு ரைட்.
ரைட். ஓகே.
சுடுவது சுடுவது. ரைட்.
ஆமாம்.
இதுக்கு ஏதோ ஒரு குறை ஒன்று இருக்கு. என்னன்னு சொல்லுவாங்க.
ஓகே, நான் இறைச்சி கறி கொண்டு
என்னது?
ஒரு வெங்காய சம்பளம், ஒரு
வந்துட்டேன்.
முட்டையும்.
முட்டையும் ஒன்று இருந்தா
ஐயோ மாமா சொன்னார் முட்டை வைக்க சொல்லி.
எங்க உள்ள வைக்க சொல்லியே அப்படியே நீங்கள் வச்சு வைக்கலையா?
இல்லை, அவிச்சு வைக்க சொன்னார், மறந்துட்டேன் நான்.
சரி, இப்போ சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோமா?
அத்தை கோழிக்கறி போட்டு வந்துட்டீங்களோ? ஆ சாப்பிடுங்க.
ரைட்.
சாப்பிடுவோம் மாமு.
ஆனால் டேய் கறி வந்து எல்லாமே அம்முக்குட்டி தான் காய்ச்சினது. சி எல்லாமே என்ற இறைச்சி கறி.
ரெண்டு இறைச்சி கறி வேணாமா? அதோட சரி. இன்றைக்கு
நான் சொல்லிக் கொடுக்க அம்முக்குட்டி காய்ச்சினது. அதை சொல்லலே நீ
நீங்க எங்க சொல்லி தந்தீங்க? தண்ணியா மட்டும் கூட விட சொன்னீங்க.
விளங்கிட்டேன். சுடுவது
நல்லா இருங்க, சாப்பிடுவோம்.
நீங்க சொல்ல போறீங்கன்னு தெரிஞ்சா அத்தை சொல்லிட்டேன்.
எல்லாம் எல்லாம் உப்பு புளி எல்லாம் முன்னுக்கு நிற்கிது, எட்டி பார்க்குது.
ம்,
ஓ
எட்டி பார்த்தா தான் நல்லா இருக்கு.
அணு வந்து தம்பிக்கு சாப்பாடு தேடி கொண்டு இருக்கிறான்.
பாபா
ஓவா தம்பி ஓவா.
ம்
நல்லா இருக்கு மாமா. ரசிகர் எப்படி இருக்கு?
சிக்கன் நல்லா இருக்கு. ஏதோ ஒரு கறிக்கு உப்பு கூடின மாதிரி இருக்குல்லோ?
வெள்ளைக்கறிக்கு ஒன்று கேட்டாலும் அது இல்லையோ?
இல்லை இல்லை,
இல்லையோ? அப்போ நாங்கள் போய் சொல்கிறோமோ? வெள்ளை கறிக்கு மாதிரி சாப்பிட்டா சொல்லியாரு. ம்
அது எந்த வெள்ளைக்கறிக்கு?
சாப்பிடுப்பா.
ஓ,
இது இல்லை, இதுக்கும் இல்லை,
கடைசியில் கரைக்க வரீங்க.
இதுக்கும் இல்லை. அப்போ எங்கட கறிக்கு தான் கூட இருக்கு அம்மா கூட.
கறி அங்க பாருங்க, சாப்பிடு கறிக்கே இருக்கா?
ஓ அம்மா வாங்க, ஏட்டி பார்க்குது இந்த கிடக்கு வாங்க சாப்பாடு.
சாப்பிடுங்க. கறிக்கோ என்ன சூடு?
கறிக்கு தான் லைட்டாக.
கறிக்கு தானே இருக்கு.
ஆ, அரிக்கு இல்லை போல இருக்கு. எல்லாத்தையும் முதல்ல சேர்ந்து சாப்பிட கொஞ்சம் கொஞ்சம் கூட இருக்கிற தெரியலையோ.
அப்படி போலாங்கிறக்கு என்ன
ம், ஏன்னா எல்லாம் தனியாக சாப்பிட சாப்பிட தெரியல. நிமிஷம் அதை சாப்பிட வைக்கப்படுறா.
அவ வீடியோ முடியதான் ஒரு கை வாப்பா.
மற்ற மோசுரா பார்க்க மகளுக்கு மற்ற இன்னும் கொண்டு தேவை சோடா.
சோடா நான் குடிக்கிறேன், நிப்பாட்டிட்டேன்.
உண்மையாவோ?
ஓ
அப்ப நிமிஷம் அதை நீங்கள் நான் குடிப்போம் பேரும்.
உண்மையெல்லாம் ஞாபகம் பிறந்த நாள் இன்றைக்கு நல்ல நாளில் புது வேலை ஒன்று வந்திருக்கு போல இருக்கு.
ம், நல்லா தானே வேலை வந்தது.
ஓ மற்றது அவற்றை மகன் வந்து காவடி எடுத்து வர்றானே நேத்தி வச்சு. அப்போ அதெல்லாம் இன்றைக்கு வேலை கிடைச்சிருக்கு போல இருக்கு. அப்பா ஓடி ஓடி கவனித்தார் விழுந்து விழுந்து.
ஓ
பொம்பளை பிள்ளை இருந்தாலே அப்பாவெல்லாம் பாசம் மூடவா? உண்மையா நீ அது?
அம்மா எஞ்சுமா அப்படியோ?
ஆ அது சொல்லி வேணும் உங்களுக்கு தெரியும் தானே?
ஆ,
அனு
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த வேலையை கவனிங்க. இந்த
அனுபவத்தை சாப்பிட ஒரு கதை சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இந்த சாப்பிட போற முன்னுக்கு.
ஓ அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் அப்படி சொன்னா சொல்லுங்க.
ஆ.
அவாக்கு வந்து நான் சாப்பிட்ட தட்டில் சாப்பிட்டா தான் அவாக்கு பத்தியப்படுமா.
போய்
அதுதான் நான் சொன்ன அம்மாவாக்கு, நீங்க சாப்பிட்டு முடிய எனக்கு அது தட்டுல போட்டு தர சொல்லி என்ன.
இப்படி ஒரு குடும்ப பொண்ணு
அதுதான்.
அதில் இப்போ 2-3 நாள் ஆகுதா ஒரு போயிட்டு அப்புறம் அதனால
ஓ குடும்ப படுத்து சாப்பிட்றோம்.
அட ஓ, நானும் பார்த்தேன் உங்களோட குடும்ப பொறுப்பு.
இதான் கதைக்கா வச்சாப்பிட்றோம்.
அப்படியே கேட்கக்கூடாது.
சாப்பிட கதைக்கக்கூடாது.
அப்போ உண்மை என்னன்னு சொன்ன நீங்கள் பேருக்கு சோடான்னு குடிச்சா இப்படி இருக்கும், சுகர்
ஆனா இருக்கு உங்களை தட்டையமா
இந்த
அப்படி இருக்கும்.
இறைச்சி கறியும் சோறும் சாப்பிட சோடா ஊற்றி கொண்டு
ம்,
அதுவும் பெப்சி.
வச்சுக்காரிக்கு எடுத்து குடிக்க போறோம் நாங்க ரெண்டு பேரும்.
எங்கே இருக்கு?
ஒழுங்கலாம் இங்கே இருக்கு, ஃபுல்லா கிடக்கு உண்டு.
எங்கே இருக்கு? ஃப்ரிட்ஜுக்கு இல்லை. புதுசாக இருக்கும்.
ஆ
இருக்கு புதுசு.
ஆ புதுசாக இருந்தா
நான் குடிக்க இல்லை, நான் எடுத்து குடிச்சிட்டு போய்
வீடியோ நானே காட்டிக்கொண்டே இருப்பேன். பாப்பன் சோடா குடிக்குது வெளியே ஒன்று இன்றைக்கு ஏடாம அம்மா இன்றைக்கு காட்டுறது சரியா?
இப்போ நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, காட்டி கொண்டு நிற்கிறது.
ஓ மாமா சோடா எடுத்த உடனே
இந்த களவை இன்றைக்கு பிடிச்சி கொடுக்குவேன்.
நான் குடிக்கவே மாட்டேன்.
பாப்போம் அம்மா கூட சத்தியம் பண்ணுங்க.
ஐயோ என்ன மாமா
இன்னும் அம்மா மேலே சத்தியம் பண்ணுங்க.
வேண்டாம்.
இங்கே வாங்க.
ஆ ஆ எல்லாம் கூட அண்ணியுமே ஒரு சத்தியம் பண்ணுவோம்.
ஓ மாமா.
என்ன கொண்டு சத்தியம் பண்ணாங்க மனுஷனுக்கும் வருத்தம் எனக்கும் வருத்தம் பண்ணா சரி.
ஆக்களுக்கு வாக்கெல்லாம் அவாக்கு வருத்தம் பெற கவலை இல்லை, தனக்கு வருத்தம் வந்தால் வேற பார்க்குற ஜாக்கிரதை ஞாபகம் என்ன, அதான் கவலை.
அதுதான்.
குடும்ப குத்து விளக்கு
இப்ப நீங்க அனுபவத்தே நானும் பண்ணுவோம்.
அனுபவம் கொஞ்சம் வாங்க.
வேண்டாம், வரவே இல்லை. போய்
இப்போ என்ன செய்வோம்? இப்படி சாப்பிட்டு கொண்டு இருக்கிற நேரம் வீடியோ முடிப்போம் என்ன?
ஓ, நல்லா இருக்குதான் சாப்பாடு.
ஓ வீடியோ முடி.
ம் கடைசி வரைக்கும் பிறந்தநாள்காரன் இந்த காணொலியில் காணல.
அதுதான் வேற ஏதாவது காணொலியில் காட்டுங்க.
அதை வந்து எங்களுடைய அனவித் பசன் சேனலில் போய் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அந்த சேனலில் அவர் வந்து வருவார். இப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்து போட்டு நல்ல வடிவாக சாப்பிட போகிறோம். இன்றைக்கு எல்லாம் சாப்பாடு எல்லாம் முடிஞ்சுது.
இந்த ஃபுல்லாக
இந்த ஆற்று என்ன அது இல்லை.
பாத்தி.
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.
வச்சிக்கறி எப்படி இருக்குது?
ம்
ஓ அதாவது வந்து இவ செய்த ரத்திக்கறி செய்முறை பிடிச்சிருக்கான்னு சொல்லி அதையும் மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்கள். மற்ற எங்களுடைய அண்ணாவுக்கு நீங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளுங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
சொல்லுங்க.
இங்கே பாய் சொல்லுங்க.
பாய். பாய்.
பாய்.